அத்த அத்த சுரபிக்கு எதுவும் ஆகலையே என்று கேட்க அதற்குள் கால் கட்டானது. போனை வைத்த விக்ரம் அஜய் ஜார்ஜிடம், ஒரே நாள்ல புருஷோத்தமன் ஃபேமிலியோட பிசினஸ் தரமட்டமாகணும் என்று கட்டளையிட்டவன் உடனடியாக மருத்துவமனைக்கு கிளம்பினான். சிட்டி ஹாஸ்பிட்டலுக்கு சென்ற விக்ரம் ரிசப்ஷனில் சரவணன் பெயரை சொல்லி அவர் அனுமதிக்கப்பட்டிருந்த அறையை தெரிந்து கொண்டான். உடனடியாக அந்த அறையை நோக்கி ஓடினான். அவன் அறைக்குள் நுழைந்ததும் அவனை பார்த்த ரேணுகா, இவ்வளோ நேரம் எங்கடா போய் தொலைஞ்ச? ஃபேக்டரியில இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்ததை பத்தி உனக்கு தெரியுமா தெரியாதா? இது எல்லாத்துக்கும் நீ தாண்டா காரணம் என்று அவன் மீது குற்றம் சாட்டினார். இந்த அம்மாக்கு வேற வேலையே இல்லை, வேகமா காத்தடிச்சா கூட நான் தான் காரணம்னு சொல்லுவாங்க என்று முணுமுணுத்த விக்ரம் அவர் சொன்னதை கண்டு கொள்ளாமல் படுக்கையில் படுத்திருந்த சரவணனை பார்த்தான். அவர் கையில் ட்ரிப்ஸ் போடப்பட்டு இருந்தது. அவர் கைகள் முழுவதும் அடிபட்டிருக்கும் போல கைகளை சுற்றி பெரிதாக கட்டு போட்டிருந்தனர். அவர் முகம் களையிழந்து காணப்பட்டது. சுரபி அவருக்கு அருகே ஒரு நாற்காலியில் அமர்ந்திருந்தாள். ஐயோ மாமா, என்ன இது, என்ன இது இப்படி அடிபட்டிருக்கு, என்னதான் ஆச்சு என்று விக்ரம் கேட்டான். ஒன்னும் இல்ல மாப்ள, சின்ன காயம்தான் என்று சரவணன் சொன்னார். பின்னர் சுரபியை பார்த்த Vikram, baby are you okay, உனக்கு அடிபட்டிருக்கா என்று கேட்டான். எனக்கு அடிபடல, அப்பாவுக்கும் வேலை பார்க்கறவங்களுக்கும் தான் சண்டை வந்துடுச்சு என்றவள் அதற்கு மேல் எதுவும் பேசாமல் அமைதியாகிவிட்டாள். என்னடி ஏன் அமைதியாயிட்ட, நடந்ததை சொல்ல வேண்டியது தானே என்று ரேணுகா பின்னர் விக்ரமை பார்த்து, இன்னைக்கு ஃபேக்டரியில கொஞ்சம் வேலை பெண்டிங் இருந்துச்சு, அதை பார்க்கறதுக்கு சுரபியும் அவ அப்பாவும் போனாங்க. மூணு மாசமா சம்பளம் கொடுக்காததால வேலை பார்க்குற சில பேர் போராட்டம் பண்ண தொடங்கிட்டாங்க. உடனே சம்பளத்தை செட்டில் பண்ணணும்னு சொல்லி பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப சுரபி அப்பாவுக்கும் அவங்களுக்கும் கைகலப்பு ஆயிடுச்சு. இது எல்லாத்துக்கும் யார் காரணம் தெரியுமா? நீ தாண்டா காரணம். உன்னாலதான் சங்கர் எங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை கொடுக்குறான். உன்னாலதான் நாங்க இன்னைக்கு இந்த நிலைமையில நிக்கிறோம். இப்ப எங்க ஃபேக்டரி வீடுன்னு எல்லாமே எங்க கையை விட்டு போக போகுது. இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். உன்ன மாதிரி ஒரு வாய்க்கொழுப்பெடுத்தவனை என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தோம் பாரு, அதுதான் காரணம். அவர் சொன்னதை கேட்ட விக்ரம் கோபமடைந்தான். அவர் தன்னை திட்டியதற்காக அல்ல, சங்கர் தன்னையும் தன் குடும்பத்தையும் வேண்டுமென்றே பழி வாங்குகிறான் என்பதை புரிந்து கொண்டதால். இங்க பாரு, இப்போ ஒன்னும் கெட்டு போகல, தயவு செஞ்சு எங்க மேல கருணை காட்டி இந்த டிவோர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போட்டுடு. அதுக்கப்புறம் சங்கர் கையில காலில் விழுந்தாவது நான் அவங்க கிட்ட உதவி வாங்கிக்கிறேன் என்று ரேணுகா கெஞ்சலாக சொன்னார். போதும் நிறுத்து ரேணுகா, தேவையில்லாம மாப்பிள்ளைய குத்தம் சொல்லாத. அவர் என்ன தப்பு பண்ணாரு? நடந்த எல்லாத்துக்கும் நான் தான் காரணம். உண்மையில எனக்கு தான் திறமை இல்லை, என்னாலதான் ஒழுங்கா பிசினஸ் நடத்த முடியல. நம்ம குடும்பத்தை சந்தி சிரிக்க வைக்கணும்னு அந்த சங்கர் வேணும்னு இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கான். அதுக்கு அவன் நம்ம மாப்பிள்ளைய சாக்கு சொல்றான், அவ்வளவுதான். இப்ப என்ன, அவனுக்கு நம்ம ஃபேக்டரியும் வீடும் வேணுமா? அதெல்லாம் அவனே எடுத்துக்கிட்டோம். நாம நம்ம மாப்பிள்ளையும் பொண்ணையும் கூட்டிக்கிட்டு இந்த ஊரை விட்டு எங்கேயாவது போலாம் என்று சரவணன் கோபமாக சொன்னார். சரவணன் இதுவரை இவ்வளவு கோபமாக பேசியதில்லை. எனவே ரேணுகா அமைதியானார். எல்லாரும் இங்கதான் இருக்கீங்களா? ஓஹோ, நீயும் இங்கதான் இருக்கியா விக்ரம்? ஆனா எந்த முகத்தை வச்சுக்கிட்டு நீ இங்க இருக்க என்று அறைக்கு வெளியே இருந்து ஒரு குரல் கேட்டது. அந்த குரலை கேட்டதும் அனைவரும் திரும்பி பார்த்தார்கள். அப்போது சங்கர் இரண்டு ஆட்களுடன் அந்த அறைக்குள் நுழைந்தான். வந்துட்டான் வெள்ளப்பண்ணி. ஏற்கனவே இந்த அம்மா சாமி ஆடிட்டு இருக்கு, இதுல இவன் கூட சேர்ந்து வேப்பல அடிப்பானே இன்னைக்கு என் காதுல இருந்து ரத்தம் வரப்போறது உறுதி என்று விக்ரம் முணுமுணுத்தான். அறைக்குள் நுழைந்த சங்கர், சித்தப்பா, இப்போ இவன் எதுக்கு இங்க வந்தான்? உங்களுக்கு உதவி தேவைப்படுற நேரத்துல வராம எந்த முகத்தை வச்சுக்கிட்டு இப்போ இங்க வந்திருக்கான்? நான் மட்டும் சரியான நேரத்துல வராம இருந்திருந்தா ஃபேக்டரியில வேலை பார்க்குற எல்லாரும் உங்களை அடிச்சே கொன்னு இருப்பாங்க. அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா என்று கேட்ட சங்கர் பின்னர் சுரபியிடம், சுரபி, நான் சொல்றதை கேளு. இவனை மாதிரி ஒரு உதவாக்கரைய உன்னோட புருஷன்னு சொல்லிக்கிறதுல என்ன லாபம் இருக்கு சொல்லு? எதுவுமே இல்லை. நான் சொல்றதை கேளு, இவனை டிவோர்ஸ் பண்ணிடு என்று சொன்னான். போதும் சங்கர், இப்படி டிராமா போடுறத முதல்ல நிறுத்துறியா? இதுக்கெல்லாம் காரணம் நீதான்னு எனக்கு நல்லாவே தெரியும் என்று சுரபி கோபமாக சொன்னார். அவள் சொன்னதை பொருட்படுத்தாத சங்கர், சித்தப்பா, சுரபி இன்னும் சின்ன பொண்ணாவே இருக்கா. அவளுக்கு யார் உதவி பண்றாங்க, யார் உபத்திரவம் பண்றாங்கன்னு இன்னுமே புரியல. சரி விடுங்க, நான் உங்க கடனை எல்லாம் அடைச்சிடுறேன். அது என்னோட பொறுப்பு. என்னால முடிஞ்ச உதவியை நான் உங்களுக்கு கண்டிப்பா செய்றேன். உங்களை விட்டுட மாட்டேன் சித்தப்பா. அப்புறம் இன்னொரு விஷயம், உங்களுக்கு கோவிந்தா குடும்பத்தை சேர்ந்த விஷ்ணு கோவிந்தா தெரியும் தானே? சுரபி இவனை டிவோர்ஸ் பண்ணதும் நான் அவளுக்கு விஷ்ணு கோவிந்தாவை மேரேஜ் பண்ணி வைக்கிறேன். அவன் உங்க குடும்பத்தை நல்லபடியா பார்த்துப்பான் என்றார். போதும் நிறுத்து, உன்னுடைய ஃப்ரீ அட்வைஸை நிறுத்திட்டு முதல்ல இங்கிருந்து கிளம்பு என்று சுரபி கத்தினாள். அப்படி சொல்லி என் செல்ல குட்டி என்று விக்ரம் உள்ளுக்குள் மகிழ்ச்சியாக நினைத்தான். நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன் சித்தப்பா, அப்புறம் உங்க இஷ்டம். எனிவே நான் உங்க குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்ணலன்னு சொல்லாதீங்க. நான் மனசு வச்சா உங்களுக்கு வேண்டிய பணம் நாளைக்கே உங்க கைக்கு வந்து சேரும். இல்லைன்னா நீங்க எல்லாத்தையும் இழந்துட்டு நடுத்தெருவில் தான் நிக்கணும். ஏன்னா கடன்காரங்க உங்களை சும்மா விட மாட்டாங்க இல்லையா என்று சங்கர் மிரட்டலாக சொன்னான். அதை பத்தி நீங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டியதே இல்லை. எங்க வீடு பிஸ்னஸ் எல்லாத்தையும் அடமானம் வச்சு நாங்க எங்க கடன் எல்லாத்தையும் அடைச்சிப்போம். நீ உன் வேலையை பாரு என்று சுரபி சொன்னாள். நீ ரொம்ப அப்பாவியா இருக்க சுரபி. உங்க வீடு அப்புறம் உன் அப்பாவோடைய பிஸ்னஸ் எல்லாத்தையும் அடகு வச்சா கூட உங்க கடனை அடைக்க முடியாது. அது மட்டும் இல்ல, உங்க கம்பெனியில வேலை பார்க்குறவங்களுக்கு நீங்க மூணு மாசம் சம்பளம் கொடுக்கல. அவங்க ஒரு கேஸ் கொடுத்தா போதும், உங்க அப்பா அப்புறம் ஜெயிலுக்கு தான் போகணும். அவன் மேலே சொல்லவிருந்த போது அவனை தடுத்து நிறுத்திய சுரபி, போது நிறுத்து என்றாள். என்ன சுரபி, கேட்கவே பயமா இருக்கா? ஆனா பிசினஸ்ல இதெல்லாம் ரொம்ப சகஜம். நினைச்சா இப்போ இந்த நிமிஷம் உங்க குடும்பத்தை நடுத்தெருவுல நிறுத்த முடியும். அதனால நான் சொன்னதை பத்தி யோசி. இன்னும் உனக்கு டைம் இருக்கு. ஒழுங்கா நான் சொன்ன மாதிரி உன் புருஷனை டிவோர்ஸ் பண்ணிட்டு நான் சொல்றவனை கல்யாணம் பண்ணிக்கோ. நீ அப்படி பண்ணா உங்களோட மொத்த கடனை அடைக்கிறது மட்டும் இல்லாம உங்க பிஸ்னஸ்க்கும் நான் ஹெல்ப் பண்றேன். என்ன சொல்ற என்று சங்கர் கேட்டான். அதே நேரம் விக்ரம் நடப்பதை எல்லாம் அமைதியாக பார்த்து கொண்டிருந்தான். அவன் எதிலும் தலையிடவில்லை. விக்ரம் அமைதியாக இருப்பதை பார்த்த சங்கர், டேய், உனக்கெல்லாம் கொஞ்சமாவது இருக்கா? பேபி பேபின்னு என் தங்கச்சி மேல அவ்வளவு லவ் இருக்க மாதிரி அந்த உருகு உருகுவ உன்னுடைய லவ் உண்மையா இருந்தா ஒழுங்கா அவளை டிவோர்ஸ் பண்ணிடு. அவன் நடுத்தெருவுல நிக்க நீயே காரணமாயிடாத என்றான். டே வெள்ளப்பண்ணி, நீ சும்மா இருந்தாவே உன் தங்கச்சி எப்பவோ என்ன டிவோர்ஸ் பண்ணிருப்பாடா.
நீயும் அவ அம்மாவும் டிவோர்ஸ் பண்ணு டிவோர்ஸ் பண்ணுன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணதுல இப்போ அவ என்ன டிவோர்ஸ் பண்ண மாட்டேன்னு முறுக்கிட்டு நிக்கிறாடா. <laughs> இது தெரியாம என்கிட்டயே வந்து என் செல்லத்தை டிவோர்ஸ் பண்ண சொல்றியா? இன்னைக்கு இருக்குடா உனக்கு என்று நினைத்த விக்ரம் சங்கரின் கையை பிடித்து முறுக்கினான். அவன் கையை முறுக்கியதால் சங்கர் வலியில் துடிக்கத் தொடங்கினான். டே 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 வலிக்குதுடா, கைவிடுடா, எவ்வளவு தைரியம் தான் என் கையை முறுக்கியிருப்ப என்று சங்கர் கோபமாக கத்தினான். ஆனால் விக்ரம் அவனை விடவில்லை. என்கிட்ட வச்சிக்காதன்னு எத்தனை முறை சொல்லியிருப்பேன், திரும்ப திரும்ப எதுக்கு என்கிட்ட வம்புக்கு வர? ஏதாவது பேசி தொலையான்னு நான் பாட்டுன்னு சும்மாதானே நின்னுட்டு இருந்தேன், எதுக்கு வாண்டடா வந்து வண்டியில ஏறுற என்று விக்ரம் மேலும் மேலும் கையை முறுக்கினான். சங்கர் வலியில் துடித்தான். அதை பார்த்து அங்கிருந்த அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். டே டே விடுடா, வலிக்குதுடா, என் கையை விடுடா என்று சங்கர் வலியில் கதறினான். இனி என்னையோ என் பேபியோ தொல்லை பண்ணன்னு வச்சுக்கோயேன், இன்னைக்கு கையை முறுக்குனதோட விட்டுட்டேன், ஆனா அடுத்த முறை கழுத்தை முறுக்கிடுவேன் பார்த்துக்க என்று விக்ரம் சங்கரை பிடித்து தள்ளிவிட்டான். விக்ரம் முறுக்கியதில் சங்கருக்கு இன்னும் கை வலித்தது. தன் கையை தடவியபடி அவனை முறைத்து பார்த்தவன், டேய் எவ்வளவு தைரியம் இருந்திருந்தா என் கையவே முறுக்கியிருப்ப, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா, ஏன்டா இந்த பூமியில பிறந்தோம்னு நீ வருத்தப்படுற மாதிரி பண்ணல, என் பேர் சங்கர் இல்ல என்றான். சரி, உடனே ஒரு நல்ல பேரை சூஸ் பண்ணி வச்சுக்கோ, கூடிய சீக்கிரம் தேவைப்படும் என்று விக்ரம் நக்கலாக சொன்னான். என்னடா திமிரா, என் கையை பிடிச்சி முறுக்கிட்டா நீ பெரிய ஆள் ஆயிடுவியா? உன்னால என் சித்தப்பாவோடைய பிசினஸை காப்பாற்ற முடியுமா? என்ன தவிர உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வேற யாரும் இல்லை. நான் உங்களுக்கு கடைசியா ஒரு வாய்ப்பு கொடுத்தேன், ஆனா நீங்க யாரும் அதை யூஸ் பண்ணிக்கல. இனி உங்க குடும்பம் அழியறத அந்த கடவுள் கூட காப்பாற்ற முடியாது. இனி காட்டுறேன்டா இந்த சங்கர் யாருன்னு என்றவன் அவர்களை திட்டிவிட்டு கோபமாக அங்கிருந்து கிளம்பினான். அவன் சென்றதும், டே டே டேய் ஏன்டா இப்படியெல்லாம் பண்ற? இப்ப எதுக்கு நீ சங்கரோட கையை பிடிச்சி முறுக்குன? ஏற்கனவே அவன் எங்க குடும்பத்தை எப்ப அழிக்கலாம்னு காத்துக்கிட்டு இருக்கான். இதுக்கப்புறம் அவன் நிச்சயமா சும்மா இருக்க மாட்டான். நீ பண்ண காரியத்தால இப்ப என் குடும்பமே அழிய போகுது. என் குடும்பம் நாசமா போறத பார்த்து நீ சந்தோஷப்படு என்று ரேணுகா ஆற்றாமையுடன் சொன்னார். எதுக்காக நீ இப்ப இப்படி பண்ண? சண்டை போடுறதால எந்த பிரச்சனையும் தீராது, புரியுதா? நம்ம கை தாழ்ந்து இருக்கும்போது நம்ம கொஞ்சம் அமைதியா தான் இருந்தாகணும் என்று சுரபி சொன்னாள். இப்ப எதுக்காக நீ கவலைப்படுற பேபி? அதான் நான் இருக்கேன்ல, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன். நான் இந்த பிரச்சனையை சால்வ் பண்றேன், கவலைப்படாத. சங்கரை நான் பாத்துக்கிறேன், சங்கரால எதுவும் பண்ண முடியாது என்று விக்ரம் சொன்னான். <laughs> என்னது, நீ பாத்துக்க போறியா? கிழிப்ப என்று ரேணுகா நக்கலாக சொன்னார். மாமியார் அவர்களே, என்னால என்ன கிழிக்க முடியும்னு பண்ணிட்டு வந்து சொல்றேன் என்று ரேணுகாவிடம் சொன்ன விக்ரம், கவலைப்படாத செல்லம், நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு எந்த பிரச்சனையும் வரவிட மாட்டேன், நீ ஹாப்பியா இரு என்று சுரபியிடம் சொன்னான். அவனால் என்ன செய்ய முடியும் என்று சுரபிக்கு தெரியவில்லை. ஆனால் அவன் வார்த்தைகளை கேட்ட சுரபியின் மனம் அமைதி அடைந்தது. எதையாவது பண்ணி தொலை, நல்லது நடந்தா சரிதான் என்று சுரபி புன்னகையுடன் சொன்னாள். தன் ஜூஸ் கடைக்கு வந்த விக்ரம் தன் செல்போனை எடுத்து அஜய்க்கு டயல் செய்தான். என்னாச்சு? புருஷோத்தமன் இண்டஸ்ட்ரீஸ் இன்னையோட டவுன் ஆகணும். This is my last order. இன்னும் பத்து நிமிஷத்துல டோட்டல் ஷேர் மார்க்கெட்டே ஷேக் ஆகணும் டாட் என்று ஒரு டானை போல கட்டளையிட்டவன் சட்டென கேஷுவலாக தன் முகத்தையும் குரலையும் மாற்றிக்கொண்டு, மூணு மாதுளம்பழம் juice without sugar parcel ready என்று ஜாலியாக விசில் அடித்தபடி வேலை செய்ய ஆரம்பித்து விட்டான். அதே நேரம் புருஷோத்தமன் குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸின் மெயின் பிரான்ச்சான ஜோதி டவர்ஸில் அனைவரும் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தனர். இருபது தளங்களுக்கு மேலிருந்த ஜோதி டவர்ஸில் பணியாளர்கள் பம்பரமாய் சுழன்று கொண்டிருந்தனர். ஏதோ நடக்கக்கூடாதது நடக்கப் போவதைப் போல அவர்களின் முகங்களில் கவலை தெரிந்தது. அன்று புருஷோத்தமன் குரூப்பின் அனைத்து டைரக்டர்களும் எமர்ஜென்சி மீட்டிங்கிற்காக மீட்டிங் ஹாலில் இருந்தனர். என்ன நடக்கிறது என்று யாருக்கும் புரியவில்லை. ஆனால் திடீரென அவர்கள் நிறுவனத்தின் பங்குகள் அனைத்தும் சரிந்து கொண்டிருந்தன. ஒரே நாளில் எப்படி இந்த அளவுக்கு ஷேர் வேல்யூ குறையும் என்று அனைவரும் குழம்பினர். அதனால்தான் அவசர மீட்டிங்கிற்கு ஏற்பாடு செய்திருந்தனர். என்ன நடக்குது இங்க? கிளைண்ட்ஸ் கிட்ட இருந்து ஃபோன் மேல ஃபோன் வந்துகிட்டு இருக்கு. அவங்க நம்ம கூட டைஅப்பை கேன்சல் பண்ண விரும்புறாங்க. எதனால இப்படி சடனா நம்மளோட ஷேர் வேல்யூ குறையுது என்று யஷ்வந்த் கேட்டார். அவர் அவ்வாறு கேட்டதும் அந்த இடம் முழுவதும் சலசலப்பு ஏற்பட்டது. அவர்கள் அனைவரையும் கவனித்த தீனதயாளன் சைலன்ஸ் சைலன்ஸ் என்றார். தீனதயாளன், யஷ்வந்த், சரவணன் மூன்று பேரும் புருஷோத்தமனின் மகன்கள். அவர்கள் இறந்த பிறகு தீனதயாளன் மற்றும் யஷ்வந்த் இருவரும் ஒன்று சேர்ந்து சரவணனை ஏமாற்றி அனைத்து தொழில்களையும் தங்களுடையதாக்கி கொண்டனர். சரவணனுக்கு ஒரே ஒரு ஃபேக்டரி மட்டுமே கொடுத்து அவரை தனியாக விட்டுவிட்டனர். இங்க பாருங்க, இப்பதான் நாம ரொம்ப பொறுமையா இருக்கணும். பிரச்சனைன்னு ஒன்று இருந்தா அதுக்கு தீர்வு நிச்சயமா இருக்கும். இப்போ இந்த பிரச்சனை ஏன் வந்துச்சுன்னு யோசிக்காம அதை எப்படி தீர்க்கிறதுன்னு யோசிக்கிறது தான் நல்லது என்று தீனதயாளன் தீவிரமான முகத்துடன் சொன்னார். புருஷோத்தமன் குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனத்தின் பொறுப்பாளராக தீனதயாளன் புருஷோத்தமன் பல ஆண்டுகளாக இருக்கிறார்கள். ஆனால் இப்படி ஒரு நிலையை இதற்கு முன்பு அவர்கள் பார்த்ததில்லை. அப்போது அவரின் செயலாளர் சில பேப்பர்களை எடுத்துக்கொண்டு கான்ஃபரன்ஸ் ஹாலுக்கு வந்தார். அவரை பார்த்த தீனதயாளன், சொல்லுங்க செக்ரட்டரி, இன்னைக்கு எத்தனை பேர் தங்களோட ஷேர்ஸை வித்திருக்காங்க? இதனால நம்ம கம்பெனிக்கு எவ்வளவு நஷ்டம் என்று கேட்டார். அந்த பேப்பர்களை எல்லாம் பார்த்த செக்ரட்டரி, இன்னைக்கு கம்பெனி ஷேர் வேல்யூ ஐம்பது பர்சன்ட் சரிஞ்சு போச்சு. அதனால ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாம் பயந்து போய் உடனே தங்களோட ஷேர்களை வித்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம பன்னெண்டுக்கு மேற்பட்ட நம்மளுடைய தங்க கடைகளை மூடிட்டாங்க. இன்னைக்கு அசோசியேஷன் ஆஃப் ஜுவல்லரி காமர்ஸ் அப்புறம் ஜெனரல் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் உட்பட இருபது கம்பெனிஸ் இனி நம்ம கம்பெனியோட டிராவல் பண்ண முடியாதுன்னு பகிரங்கமாக அறிவிச்சிட்டாங்க. அதனால வேற நம்ம கம்பெனியோட ஷேர் வேல்யூ இன்னும் அதிகமாக குறைஞ்சிடுச்சு என்று சொன்னார். அதை கேட்ட அங்கிருந்த அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். என்ன நடக்குது இங்க? இவர் என்ன சொல்றாரு? மிஸ்டர் யஷ்வந்த், நம்ம ஷேர்ல வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும்னு நேற்று நீங்க தான் சொன்னீங்க. ஆனா இப்ப ஷேர்ஸ் வேல்யூ ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே போகுது. அப்ப நீங்க பொய் சொன்னீங்களா என்று டைரக்டர்களில் ஒருவர் கேட்டார்.
நம்ம ஷேர்ஸ் இந்த அளவுக்கு கீழே போகும்னு நான் எதிர்பார்க்கல. நம்மளோட அக்ரிமெண்ட் போட்ட எல்லா கம்பெனிஸும் அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம கையில் இருக்கிற ரா மெட்டீரியலை வச்சுக்கிட்டு விலை உயர்ந்த நகைகளை எப்படி பண்ண முடியும்?
என்று மற்றொரு டைரக்டர் பயத்துடன் கேட்டார். எனக்கென்னவோ இப்படிப்பட்ட சுச்சுவேஷன் வர ஏதோ ஒரு தனிப்பட்ட காரணம் இருக்கணும்னு தோணுது. ஒருவேளை இந்த சுச்சுவேஷன் உங்களால கூட வந்திருக்கலாம் என்று ஒரு பெண் குற்றம் சாட்டினார். மிஸ்டர் தீனதயாளன், மிஸ்டர் யஷ்வந்த், இந்த கம்பெனியோட இந்த நிலைமைக்கு நீங்க தான் பொறுப்பேற்றுக்கணும். இந்த நெருக்கடியான நிலைமைக்கு என்ன காரணம்னு எங்களுக்கு விளக்கம் கொடுத்தே ஆகணும் என்று அவர் கோபமாக கத்தினார். அவர் சொன்னதை கேட்ட தீனதயாளன் மற்றும் யஷ்வந்தின் முகம் வெளிறியது. ஒரே நாளில் தங்கள் நிறுவன பங்குகள் இந்த அளவிற்கு சரிவதற்கு தாங்கள் என்ன தவறு செய்தோம் என்று தீனதயாளன் மற்றும் யஷ்வந்த் இருவரும் யோசிக்க ஆரம்பித்தனர். யஷ்வந்த், உனக்கு ஏதாவது சொல்யூஷன் கிடைச்சதா? எனக்கு என்னவோ இதுக்கெல்லாம் பின்னாடி யாரோ வேலை பார்க்குற மாதிரி தோணுது என்று தீனதயாளன் சொன்னார். யஷ்வந்துக்கு என்ன நடக்கிறது என்று ஒன்றும் புரியவில்லை. எனவே இப்போதைக்கு நம்ம கம்பெனிக்கு எப்படி இந்த பிரச்சனை வந்துச்சுன்னு நம்ம முதல்ல கண்டுபிடிக்கலாம், அதுக்கப்புறம் இதை பத்தி நம்ம பேசலாம் என்று யஷ்வந்த் சொன்னார். அவர் சொன்னதை கேட்டு யார் இந்த பிரச்சனையை ஏற்படுத்தினார்கள், புருஷோத்தமன் குழுமத்தை திவால் நிலைக்கு கொண்டு செல்லும் சக்தி யாருக்கு இருக்கிறது என்று மற்ற டைரக்டர்கள் யோசிக்க தொடங்கினர். ஆனால் அவர்களாலும் ஒரு முடிவுக்கு வர முடியவில்லை. அப்போது தனது கண்ணாடியை சரி செய்தபடி கான்ஃபரன்ஸ் ஹாலுக்குள் வந்த மற்றொரு secretary,
Sir, Krishna group of industries secretary Anand நம்மளோட புருஷோத்தமன் குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ் பற்றி உங்ககிட்ட பேச விரும்புகிறாரு
என்றார். கிருஷ்ணா குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ் என்ற பெயரை கேட்டதும் அங்கிருந்த அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர்.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.